மாப்பிள, பந்தக்கால் நட்டோன்னு சம்பிரதாயப்படி தாய் மாமனுக்கு பத்திரிக்கை வைக்கணும்.
சரிங்க.
நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்க இருங்க, நீங்க கூட இருந்து பாத்துங்க.
ஆ ஓகே, போயிட்டு.
நீங்க அவரை கவனிங்க, ஒன்றும் பிரச்சனை, நாங்க பாத்துக்கிறோம். ஓகே, சரி, அந்த தாய் மாமா தாய் மெசேஜ் பண்ணுவாரான்னு கேளு.
நான் தான் மாப்பிள்ளை.
எவ்வளவு நேரம் ஆகுது?
அதாங்க தள்ளி
அந்த வீட்டோட சின்ராஸ் போல.
ஏப்பா, நல்ல நேரம் போறதுக்குள்ள அந்த விலங்கை சீக்கிரம் வர சொல்லு.
சரிங்கய்யா.
அந்த ஆள் ஏதோ ஆட்டை போடாம பாத்துங்க.
ஐயா, மாப்பிள்ளை இசி செய்யறதுக்காக பெரியவர் உங்களை உடனே வர சொல்றாரு ஐயா.
டேய், அந்த ஆளு எனக்கு பொண்ணை கட்டி கொடுத்துட்டு என்ன ஜெட்டி கூட போட விட மாட்டேங்கிறான். அஞ்சு நிமிஷத்துல வரேன்னு சொல்லு போ.
சரிங்கய்யா.
இது வரைக்கும் நம்ம ஜட்டியே போட்டதுல எது முன்னாடி எது பின்னாடின்னு தெரியலையே.
இவன் எதுவும் எடுத்துக்காம பாத்துக்கிறது என் வேலையா போச்சு.
ஐயா, அஞ்சு நிமிஷத்துல வராதான்.
அஞ்சு நிமிஷத்துல என்னையா கிளிக்க போறான்? சீக்கிரம் வர சொல்லியா.
இதோ போறேன்.
பெருசு அவனை சொல்லிட்டு நீ கேவிக்காத.
ஐயா, உங்களை உடனே வர சொன்னாங்க ஐயா.
எப்படி இத போடாமே வரட்டா? போடா, என்னைக்கான நல்ல நாள் பார்த்து தான் நானே இத போடுவேன். அஞ்சு நிமிஷத்துல வரேன்னு சொல்லு போடா. இரு, இங்க வாடா. நீ போட்டிருக்கல?
போட்டிருக்கேன்.
எல்லாரும் ஜட்டி போட்டுக்கிட்டு தான் தெரிறானுங்களா?
பேத்தி கல்யாணம் நல்ல தடமுடா நடக்கணும். என்னையா?
ஐயோ,
நீங்க கோபப்படாதீங்க, நான் போய் என்னடா பண்ற?
சீக்கிரம் கூட்டு வாங்க.
சீக்கிரம் போடா. சகல அங்க எல்லாரும் வெயிட்டிங். இங்க ஜெட்டியோட குழந்தைத்தனமா விளையாடு.
ஐயோ, ஜட்டி போடலன்னா கௌரவ குறைச்சலா இருக்கும்.
ஐயா, அதை தூக்கி போட்டு இந்தாங்க இத மாட்டு வாங்க.
எப்படி ஜட்டி மாதிரி போடுறது?
வாங்க.
ஐயோ, ஜட்டி போட விட மாட்டேங்கிறாங்க. இனி இந்த ஜென்மத்துல ஜட்டியே போட மாட்டேன்.
வாங்க.
நாங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம். அங்க என்னையா கழட்டிக்கிட்டு இருந்த?
கலட்டிக்கிட்டு இல்ல, மாட்டிக்கிட்டு இருந்தேன்.
என்னது?
காட்டுறேன்.
அத நல்ல நேரம் முடியறதுக்குள்ள ஆரம்பிச்சிடலாங்கிறாரு. நீங்க பாட்டு தூக்குறீங்க, சபை கலைஞர்.
சீக்கிரமா எல்லாத்தையும் எடுங்கம்மா. இந்தாங்கப்பா.
பாக்க போறாங்க.
அட என்ன மாப்பிள, சின்ன புள்ள தரமா பொந்த கையில வச்சுட்டு விளையாண்டு
சைனா
ஐயோ, பந்த புடிக்கணும்னு மாப்பிள்ளையோட மூஞ்சி பாரு, அப்படியே விளையாட்டுத்தனமா இருப்பாரு போல இருக்கு. ஐயா, என்ன பண்ற?
ஒண்ணு இல்ல.
ஐயா, என் கையை எதுக்கு சேர்த்து கட்டுற?
சும்மா. அது வந்து நீ கொஞ்சம் சமாளிங்க.
மாப்பிள்ளை கையும் மாமனார் கையும் சேர்த்து கட்டுறது எங்க குடும்பத்தோட வழக்க பழக்கம்.
இது என்ன புது வழக்கமா இருக்கு?
நான் சொல்றேன், அதனாலதான் மாமனார் இல்லையா, பெரிய மாமனார் கையில கட்டிட்டோம்.
இந்தாங்க மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை என்ன இவ்வளவு அவசரமா இருக்காரு?
என் ரூம்ல ஸ்மைலி போல இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். ரம்யா நீ வா.
ஏன் மாமா என் கையை சுத்துறீங்க?
ஐயோ நான் சுத்தல, நீங்க தான் சுத்துறீங்க.
நீங்க சுத்திட்டு அவனே எங்க மாட்டி விடுறீங்க? எப்ப பாரு விளையாட்டு.
ஏமா உன் புருஷன் திருந்தவே மாட்டானா? அங்க பாரு மாப்பிள்ளை கையை பிடிச்சு விளையாடி மானமே போகுது.
ஏங்க இப்படி பண்றீங்க?
மாமா
அப்பா
கோவப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். சொல்லுங்க சகலா.
Wow, what a shot.
ஐயோ மாப்பிள்ளை,
டேய் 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 தம்பி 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 டேய் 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 தம்பி பால குடு, டேய் பால குடு.
விடுங்க மாப்பிள்ளை, என் பாடி தாங்காது.
பாவம்டா அவரு.
என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க. ஐயோ கையை விடுங்க. அப்பாடி. ஐயோ சட்டி போடல, சட்டி போடல, சட்டி போடல. ஐயோ மாப்பிள்ளை, மாப்பிள்ளை, சட்டி போடல.
டேய் நில்லுடா.
மாப்பிள்ளை நான் கவரிமான் பரம்பரை.
கவரே போல, அப்புறம் ஏன் கவரி?
அப்பா.
சட்டிக்குள்ளேயே போய் குடிப்பான் போலயே.
மாப்பிள்ளை இவ்வளவு விளையாட்டுக்காரரா இருக்க கூடாது. நல்ல வேளை நீ உள்ள நுழைஞ்சு லைட் ஆஃப் பண்ணி என் மானத்தை காப்பாத்தி கண்ண மாதிரி நின்னுட்டையா.
லைட்டா பண்ணி உன் மானத்தை காப்பாத்தல, மத்தவங்க கண்ணை காப்பாத்திக்கிறான்.
மிஸ்டர் ஆரோ, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
உன்னை போய் அடிபட்ட காண்டாமிருகன் சொல்லிட்டே
இப்ப ரெண்டாவது வாட்டி சொல்லிட்டியாடா.
Correct correct. டேய், இந்த வாயை எனக்கு எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு தெரியலையே.
உனக்கு வாயை கண்ட்ரோல் பண்ண முடியல, உன் மாப்பிள்ளைக்கு கையை கண்ட்ரோல் பண்ண முடியல.
என்னது?
அவன் கையில இருக்க பால புடிக்க பத்திரிக்கை நீ. அவன் அடிச்சு அடிச்சு தான்டா என் வாயில இப்படி போயிடுச்சு.
தம்பி
டேய், இவனை அடிச்சு கொன்றுறேன்.
அவன் நம்ம தமாஷா பேசலன்னு குத்தி காட்டுறான் போலடா.
சும்மா இருக்குடா. என்ன பிரச்சனைன்னு விவரமா சொல்லுங்கடா.
அது அவனுக்கு ஏலியன் ஆன்சிட்ரோம்னு வியாதி ஒண்ணு இருக்கு. அவ்வளவுதான்டா பிளாஷ்பேக்.
ஐயோ, என் தம்பி பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்தணுமே.
அதுக்கு அந்த பாலை தானே நீ கையில புடிச்சுன்னு சுத்தணும்.
இந்த கல்யாணத்தை நிறுத்தி ஆகணும். நான் போறேன்டா.
உன்னை யாரா புடிச்சுன்னுக்குறாங்க? எந்திரிச்சு போடா, தொடப்ப குச்சி.
ஐயோ ஐயோ.
நம்ம குடும்ப வழக்கமா.
வாங்க ஆண்டி.
பூசாரி பத்திரிக்கை வாங்கி வாங்க வாங்க கொடுங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஏய், அந்த பழத்துல எடுத்து வைங்க.
நேத்து ராத்திரி மாப்பிளைய பத்தி இந்த பசங்க ஏதோ சொன்னானுங்க. தண்ணி அடிச்சு மட்டை ஆயிட்டதுனால எதுவுமே நினைவுக்கு வர மாட்டேங்குதே.
எனக்கு ஞாபகம் வந்துருச்சு.
என்னது?
என் பொண்டாட்டி போட்டோல என்ன பார்த்து லேசா சிரிச்சா.
போட்டோல எப்படிடா சிரிப்பாங்க? லூசு பண்டார. மாப்பிளைய பத்தி ஏதோ சொன்னாங்களேன்னு நானே டென்ஷன்ல இருக்கேன்.
போடா. சொன்னாங்களே, என்னது இது? சகல சகல ஞாபகம் வந்துருச்சு.
என்னது?
நீங்க அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தீங்களா? அப்போ தம்பி ரொம்ப தமாஷா பேசு நான் சொன்னா.
கரெக்ட். அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க?
இதுல ஒண்ணு தமாஷ் இல்லன்னாங்க.
இல்லடா, அதுக்கு பிறகு மாப்பிளைய பத்தி ஒண்ணு சொன்னாங்களே, அது என்ன?
அது வந்து
வந்துருச்சா?
வந்துருச்சு. போயிட்டு வந்துட்டா?
அவங்க அதுக்கு இங்கே வந்துடும்.
தம்பி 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 தம்பி, நேத்து நம்ம தண்ணி அடிக்கும் போது
நேத்து நம்ம தண்ணி அடிக்கவே இல்லையே.
நேத்தே இல்லையாடா?
ஆமா.
முந்தா நேத்து. அப்புறம் ஸ்ட்ரைட்டா இன்னைக்கு தானே?
ஆமால.
நாளைக்கா இருக்குமோ?
ஐயோ இல்லப்பா, மாப்பிள கையில பந்து கிந்துன்னு ஏதோ சொன்னீங்க.
உத்தரப்பிரதேசத்துல ஏதோ பந்தான், அத பத்தி பேசிட்டு இருந்தோம்ல.
இல்ல இல்ல, மாப்பிள எலி கிளின்னு ஏதோ சொல்லியா?
அது உங்க மூஞ்சி கொஞ்சம் பார்க்க சுண்டலி மாதிரி இருக்குல்ல, அத பத்தி பேசிட்டு.
இல்ல தம்பி, மாப்பிள கையில பந்த புடிங்கன்னா ஏதோ ஆயிரும் சொன்னீங்களே. உங்களை நம்ப முடியாது, நானே போய் புடுங்குறேன்.
போய் புடுங்கு போ.
போறேன் போறேன்.
அவன் அவனெல்லாம் ஒருத்தலடா போய் மூஞ்சில அடி வாங்கிடுவான்.
பிரச்சனை பண்ண போறேன், வாடா.
டேய் இருடா,
வா நீ சொல்றேன்.
பதினெட்டு படி கருப்பா, இந்த பிள்ளைங்களுக்கு துணி இருப்பா.
டேய் இவனுமா
சகல போயிட்டு வந்துட்டேன்.
ரொம்ப முக்கியம். எங்க மாப்பிள்ளை காணோம்?
மாப்பிள்ளைய வர சொல்லுங்க.
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
மாப்பிள்ள
கையில பால காணா.
என்ன பந்த காணோம்?
வாங்க மாப்பிள்ளை.
கும்பிடுறா.
கையெடு எப்படா? அப்ப நேத்து நீ சொன்னது?
நான் தான் சொன்னேனே, நேத்தே கிடையாது, முந்தா நேத்துக்கு அப்புறம் ஸ்ட்ரைட்டா இன்னைக்கு தான்.
இன்னொரு தடவை சொல்லு.
நீ சொல்றா.
ஆரவங்கல் புரியுற மாதிரி சொல்றேன். நேத்தே கிடையாது, முந்தா நேத்துக்கு அப்புறம் ஸ்ட்ரைட்டா இன்னைக்கு தான்.
தம்பி ரொம்ப தமாசு.
நேத்து நீங்க இதே தான் சொன்னீங்க.
என்ன நேத்துன்ற?
அது முந்தா நேத்து சொன்னது, அதை இன்னைக்கு சொன்னேன்.
ஏன்
நேத்து தான் இல்லையே.
தம்பி கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. நீ விசு படம் ரொம்ப பாப்பியோ?
ம், நேத்து கூட ரெண்டு பார்த்தேன்.
நான் இந்த கல்யாணத்துக்கே வரலடா.
என்ன சொன்னீங்க? சகல கோச்சிட்டு போறாரு.
அதான் நேத்தே நாங்க சொல்லிட்டோமே.
சகல நேத்துங்கிறதே இல்ல.
கிளம்பிட்டாங்க.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஆதி பிரச்சனையை சொல்லி அவனோட மெடிக்கல் ரிப்போர்ட்டையும் கொடுத்திருந்தேன்.
சயின்ஸ் பீக்ல இருக்கிற இந்த காலத்துல tamil வைத்தியம்னு சொல்லி இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறது முட்டாள்தனமா இருக்கு.
லூசு.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சின்ன பொண்ணு ஏதோ தெரியாம சொல்லிட்டா, மன்னிச்சிருங்க ஐயா.
இன்றைய தலைமுறைக்கு நம் குடியின் பெருமையையும் அறிவியலையும் ஆற்றலையும் தமிழனின் மரபையும் கற்பிக்காதது யார் தவறு? உலகத்தில் கொத்து கொத்தாய் மனிதர்கள் அம்மை நோயால் சரிந்தபோது வேப்பிலையும் மஞ்சளும் சூரிய குளியலும் அதற்கான மருந்து என தீர்வு கண்டவன் நம் மூத்தகுடி தமிழன். ஒவ்வொரு நோய்க்கும் அதன் மருந்திற்கும் ஒரு வரலாறு உண்டு. உற்றவன் தீர்ப்பான் மருந்துளை செல்வான் என்று அப்பால் நாற்கூற்றே மருந்து. நோயாளன் ஆறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மன்னன் Ranga அரசுடையான். அவன் வாள் வீசுவதில் வல்லவன், போர்த்தந்திரங்களை நன்கு அறிந்தவன். தென்னிந்தியாவின் பெரும் பகுதியை களப்பிரர்கள் கைப்பற்றி ஆட்சி செய்து கொண்டிருந்த தருணம் அது. Ranga அரசுடையானின் வீரமும் போர் யுக்தியும் அவர்களை அவனின் எல்லையில் விரட்டி அடித்தது. Ranga அரசுடையான் அவனின் மனைவி கோதையை மிகவும் நேசித்தான்.
திடீரென ஒரு நாள் அவனின் வலது கை அவனை மீறி தன்னிச்சையாக செயல்படத் தொடங்கியது. அதை எப்படி குணமாக்குவது என்று தெரியாமல் அவனின் மருத்துவர்கள் திகைத்தனர். அவர்களை அதற்கான மருந்தை தேடச் சொல்லி அனுப்பினான். இதை கேள்விப்பட்ட களப்பிரர்கள் அவனின் நாட்டின் மீது மீண்டும் போர் தொடுத்தனர். Ranga அரசுடையானின் கை அவனின் கட்டுப்பாட்டில் இல்லாததால் அந்த போரில் அவன் வீழ்ந்தான். அவனை கொன்று விடுவார்கள் என்று பயந்த அவனின் மக்கள் அவனை தலைமறைவாக்கினர். ஆனால் களப்பிரர்கள் கையில் அவனின் மனைவி கோதை சிக்கிக்கொள்ள அவளை சிறையில் அடைத்தனர். மருந்தை தேடிச் சென்றவர்கள் இமயமலையின் அடிவாரத்தில் உள்ள ஒரு மரத்தின் வேரில் அதற்கான மருந்து இருப்பதை உணர்ந்து அதைக் கொண்டு Ranga அரசுடையானின் கையை குணப்படுத்த, அதே சமயம் பல்லவர்கள் பாண்டியர்கள் மீட்டெழுச்சியால் தென்னிந்தியாவின் பெரும் பகுதிகளில் களப்பிரர்கள் வீழ்ந்தனர். கோதையை கடத்திச் சென்ற களப்பிரர்கள் அவளை நிர்வாணமாக்கி விற்கப் போவதாக அறிவிக்க Ranga அரசுடையான் போர் தொடுத்துச் சென்றான்.
கொஞ்சமாவது குத்து தந்தேன் மீச தாடியில் ட்ரிம் பண்ணிட்டு வந்தேன். கொஞ்சம் கூட கரிசனை கிடையாதா?
கரிசனத்தை எல்லாம் ரூமில் பார்த்துக்கலாம்.
அட்லீஸ்ட் ஒரு ட்ரெய்லர்
டீச்சர் கூட கிடையாது.
ஏய் சாண்டி, இங்க வா, இவனை கொன்று வா சொல்றல. நிஜத்துல கொல்ல சொன்னா கேம்ல கொன்னுட்டு இருக்க, போடுறா இவனை.
அரே சாலா, என் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க.
எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வர ஃப்ரெண்ட்ஸை எப்பவுமே நம்பாத.
Hello, welcome to White Mountain.
Yeah, hi.
Hi.
Uh, this is my booking number.
Okay, let me check. நீங்க சென்னையா?
ஹே, நீங்க தமிழா?
தமிழும் தெரியும்.
ஓ,
இந்த ஃபார்மை கொஞ்சம் ஃபில் பண்ணுங்களேன்.
Okay.
I D proof please sir.
இதில் பாரு.
ம், இது ஹைதராபாத் அட்ரஸ்ல இருக்கு.
சென்னை ஐடி இருக்கு பாரு.
ம், ஆ
Thank you. இது ஒரிஜினல் தானே?
பாஸ், நான் சென்னை தான். அது ஹைதராபாத்ல ஒர்க் பண்ணும்போது எடுத்தது.
ஓ, ஓகே. ஏய் சுன் room two one five.
sir,
இவனும் உங்கள் ஊர் தான், Thanjavur side.
Oh, hello.
Hi.
சரி, போலாமா?
ம்
சார், நான் எடுத்துகிட்டு வரேன்.
Excuse me, your I D card.
ம்.
இதை மறந்துட்டு போகிறீங்க.
ஓ, thank you.
Have a pleasant stay.